ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பொன்னியின் செல்வன் ரெண்டாவது பாகத்தில் நாற்பத்தாறாவது அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தோட பேர் பொங்கிய உள்ளம். அதாவது போன அத்தியாயத்தில் அருள்மொழிவர்மரும் பூங்குழலியும் வந்து தொண்டைமான் ஆற்றுக்கு பக்கத்தில் போனாங்க. யானையில் யானைக்கு மதம் பிடிச்ச மாதிரி அது வந்து ஓடிச்சு. கூடிய சீக்கிரத்துலேயே வந்து சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, அங்கே பார்த்தா அந்த தொண்டைமான் ஆற்று ஆற்றங்கரைக்கு கொஞ்சம் தள்ளி ஒரு இடத்துல கப்பல் வந்து ஒரு இதில் புதஞ்சு போய் கிடந்திருந்தது. இப்படி கப்பல் என்ன புதஞ்சு கிடக்குது, அக்கம் பக்கம் யாரும் இருக்காங்களா, வா போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அருள்மொழிவர்மர் பூங்குழலியை கூப்பிட்றாரு. அதுக்கு பூங்குழலி வந்து சொல்கிறா, இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, உங்களை கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிற இதுக்காக அந்த கப்பலில் வந்து இப்படி புதஞ்சு கிடக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அவ சொல்கிறா. அதை கேட்டவுடனே, நீ இப்படிலாம் சொல்லக்கூடாது, எப்படி இந்த கப்பல் இப்படி புதஞ்சு இதாக இருக்குது க கிடக்குதுன்னு எனக்கு தெரியல. ஆயிரம் ஆயிரம் வருஷமாக கப்பலோட மாலுமிகள்லாம், அதாவது எங்கள் சோழ நாட்டு மாலுமிகள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கப்பலை கடல் இது கடலை விட்டு கொஞ்சம் கரையை விட்டு கொஞ்சம் தள்ளி தான் நிறுத்துவாங்க. அதுக்கப்புறம் படகுல தான் இறங்கி வருவாங்க கரைக்கு. இது எப்படி இங்கே க கடல் கரை வரைக்கும் இங்கே வந்துச்சு, ஆற்றங்கரை வரைக்கும் இங்கே வந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. பக்கத்தில் யாரும் இருக்காங்களா போய் பார்ப்போம் அப்படின்னு பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா பக்கத்தில் யாருமே இல்லை. என்னடா இது, யாரையுமே காணும், எல்லோரும் எங்கே போனாங்க? வேறு பூங்குழலி என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக ரெண்டு கப்பல் வந்திருக்குன்னு சொன்னால, ஒரு கப்பல் வந்து இங்கே புதஞ்சு இருக்குது, இன்னொரு கப்பல் கடலில் இருக்கும்ல, வா அது எங்கே போய் இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே யானை மேலே ஏறி போகிறாங்க. அங்கே பார்த்தா அந்த இடத்துல ஒரு கப்பலும் இல்லை. ஆனால் என்ன நடக்குதுன்னு இவங்களுக்கு புரியல. ரெண்டு கப்பல் வந்ததுன்னு சொன்னாங்க, ஆனால் கடலில் வந்து அந்த கப்பலை காணும், ஆற்றுலையும் காணும். ஒரு கப்பல் வந்து இங்கே புதஞ்சு இருக்குது. என்ன இருக்கும், எங்கே இருப்பாங்க ஆட்கள், வேறு எங்கேயும் தேடி என்னை தேடி எங்கேயாவது போயிருப்பாங்களா அப்படின்னு இவர் வந்து யோசிக்கிறாரு. இப்படி வந்து ரெண்டு பேரும் அப்படி தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு என்ன ஆகுதுன்னா, பூங்குழலி பூங்குழலி கிட்ட அருள்மொழிவர்மர், சரி கப்பல் எங்கே இருக்குன்னு தெரியல, என்னோடய நண்பர்கள் வர வரைக்கும் நான் இங்கே இந்த புதஞ்ச கப்பல்கிட்டயே இருக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நீ செஞ்ச உதவிக்கு நன்றி. இதோட நம்ம வந்து நீ வந்து உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு நீ விடை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பூங்குழலிக்கு மனசு ஒரு மாதிரி ஆயிடுது. அவ வந்து அருள்மொழிவர்மர் கூடயே இருக்கணும்னு நினச்சா. ஆனால் தன்னோட படகு கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு இவர். அதனால பூங்குழலி ரொம்ப வருத்தத்தோட ஒரு மரத்தில் சாஞ்சு அப்படின்னு நிற்கிறா. அப்போ நின்னோடனே, என்ன பூங்குழலி இங்கேயே சாஞ்சு நின்றுட்ட, என்ன ஆச்சு, கோ கோபமா நான் அப்படி சொன்னதில்ல அப்படின்னு அருள்மொழிவர்மர் கேட்குறாரு. அதுக்கு பூங்குழலி என்ன சொல்கிறான்னா, இளவரசே, நான் எதுக்கு உங்கள் மேலே கோவப்பட போகிறேன், உங்கள் மேலே கோவப்படுறதுக்கு என் எனக்கு என்ன அதிகாரம் இருக்குது அப்படின்னு அவ சொல்கிறா. எப்படி அங்கேயே நின்றுட்டு அவள் என்ன சொல்கிறான்னா, நான் தூங்கி ரெண்டு நாள் ஆச்சு, எனக்கு ஒரே தூக்கமாக வருது, அதனால நான் இங்கேயே தூ தூங்கிட்டு அதுக்கப்புறமா காலையில் என்னோடய படகை தேடி போகலான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு சொல்கிறா பூங்குழலி. அதுக்கு அருள்மொழிவர்மர் பூங்குழலி கிட்ட, சமுத்திரகுமாரி நீ தூங்கி ரெண்டு நாள் ஆச்சா, அப்போ நீ சாப்பிட்டியா, சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு, நாங்கள்லாம் வந்து மத்தியானம் பெரிய விருந்தெல்லாம் சாப்பிட்டோம், ஆனால் நீ எனக்கு ஒரு உதவி பண்ணியிருக்க, நீ சாப்பிட்டியா, சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு, அதெல்லாம் கேட்க நான் மறந்துட்டேன் பாத்தியா, நீ சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சுன்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து பூங்குழலி சொல்கிறா, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு அப்படிங்கிறா. அதனால பூங்குழலியோட கையை பிடிச்சி அவர் எங்கே கூட்டிகிட்டு போகிறாருன்னா, அந்த புதஞ்ச கப்பலுக்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே பார்த்தா அவர் என்ன சொல்கிறாருன்னா, புதஞ்ச கப்பலில் நல்ல சிறுதானியம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்த மாதிரி இருந்தது, அதனால வா நம்ம அந்த கப்பலுக்கு போவோம், அந்த கப்பலில் போய் அந்த சிறுதானியத்தை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கூட்டாஞ்சோறு செஞ்சு சாப்பிடுவோம் அப்படின்னு அவர் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. இவளுக்கு வந்து இளவரசர் தன்னோட கையை பிடிச்சோடனே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவள் வந்து அப்படி சிரிச்சுட்டே போகிறா. அங்கே வந்து கப்பல் கப்பல் கிட்ட போகிறாங்க. அப்போ அவங்கள வரவேற்கிறதுக்காகவே அங்கே யாரோ வந்து நின்றுட்டுருக்க மாதிரியே இருக்குது. அவங்களுக்காக ஏதோ சாப்பாடெல்லாம் தயார் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த புதஞ்ச கப்பலில் வந்து ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்க யாரும் இல்லை, இந்த அந்த வாய் பேச முடியாத மூதாட்டி தான் இருக்கிறாங்க. இதில் இதிலிருந்து கல்கி என்ன சொல்கிறாருன்னா, இவங்க இவங்களை இனிமேல் வாய் பேச முடியாத மூதாட்டின்னு சொல்ல வேணாம், ஊமை ராணின்னே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கதையை வந்து திருப்பி விட்ட இடத்துலேருந்து ஆரம்பிக்கிறாரு. அதாவது ஊமை ராணி இவங்க ரெண்டு பேருக்காகவும் சாப்பாடை செஞ்சு வச்சுருக்காங்க. வச்சோடனே சாப்பாடை ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. அப்போ அருள்மொழிவர்மர் இந்த சாப்பாடு இது வரைக்கும் நான் வந்து பழையாறையில் வந்து சா சாப்பிட்ருக்கேன், ஆனால் அந்த சாப்பாடெல்லாம் விட இது வந்து எவ்வளோ ஒரு அருமையான சாப்பாடாக இருக்குது அப்படின்னு பார்க்குறாரு. அப்படி பார்த்துட்டு பூங்குழலிகிட்ட இப்படி கேட்குறாரு, இவங்களுக்கு சமைக்கலாம் தெரியுமா, இதெல்லாம் தெரியுமா அப்படின்னு. அப்போ அவ வந்து பூங்குழலி என்ன சொல்கிறான்னா, என்னோடய அத்தைக்கு வந்து தெரியாத விஷயமே இல்லை, அவங்க எல்லா எல்லா விஷயமே அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறா. சொல்லிட்டு அவன் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து பூங்குழலி கிட்ட அருள்மொழிவர்மர், நீ தூங்கி ரெண்டு நாள் ஆச்சுன்னு சொல்கிறியே, சூரியன் வேறு அஸ்தமனம் அஸ்தமனம் ஆக போகுது, நீ வந்து இங்கே படுத்து தூங்கு இந்த கப்பலில் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் சொல்லிகிட்டு இருக்கும்போதே அவ கப்பலில் இருந்த ஒரு பாயை எடுத்துகிட்டு போய் விரித்து அது மேலே படுத்து தூங்கிட்டா. தூங்கிட்டு இருக்கும்போதே அவ வந்து அலைக்கடல் ஓய்ந்திருக்க அப்படின்னு ஏதோ வாய்க்குள்ளேயே பாட்டு முணுமுணுக்கிறா. அதை கேட்டுட்டு அருள்மொழிவர்மர், அடடா, இது வந்து வந்தியத்தேவன் இந்த பாட்டை பாடிட்டே இருந்தானே, இவர்கிட்ட இருந்து தான் இந்த பாட்டை வந்து கற்றுக்கிட்டானா அப்படின்னு அவர் வந்து யோசிக்கிறாரு. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது நிலாவை அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. பக்கத்தில் அந்த ஊமை ராணி வந்து அருள்மொழிவர்மர் பக்கத்தில் வந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்து அவரோட தலைமுடியை அப்படி தடவி கொடுக்குறாங்க. தடவி கொடுத்துட்டு கண்ணை வந்து அப்படி அருள்மொழிவர்மரோட கண்ணை அப்படி தன்னோட கையால் தொட்டு பார்க்குறாங்க. அப்போ அருள்மொழிவர்மர் என்ன பண்ணுறாருன்னா, அவங்களோட கையை எடுத்து தன்னோட கண்ணில் ஒத்திக்கிட்டு அந்த கையை அப்படி பார்க்குறாங்க. அவங்க வந்து செய்கையில் ஏதோ ஒரு விஷயம் சொல்கிற மாதிரி இருக்குது. இவரும் அதுக்கு பதில் சொல்கிறாரு. இப்படி இது என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது நீ போய் படு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ போய் படு, நான் காவலுக்கு இருக்கேன் அப்படின்னு அவங்க வந்து செய்கையில் சொல்கிறாங்க. உடனே இவருக்கு ஆனால் தூக்கமே வரலை. ஊமை ராணி சொன்னதுக்காக அவங்க திருப்திக்காக இவர் போய் படுக்கிறாரு. அப்படி படுத்த உடனே இவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல என்ன ஆகுதுன்னா, இந்திரலோகத்துக்கு போகிற மாதிரி இருக்குது. இந்திரன் வந்து என்ன பண்ணுறான்னா, அந்த புறத்துக்கு வாங்க இளவரசே அப்படின்னு கூப்பிட்டு போகிறான். அப்படி கூப்பிட்டு போகும்போது அங்கே பார்த்தா இளவரசர் இளவரசர்கிட்ட இந்திரன் வந்து இங்கே பாருங்க, இந்திரலோகத்தில் இந்த மாதிரி ரொம்ப அழகான பெண்கள்லாம் இருக்காங்க, உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள வந்து நீங்கள் க கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு இந்திரனும் சொல்கிறான். இந்திரனோட மனைவி அதாவது இந்திராணியும் சொல்கிறா. அப்போ வந்து இந்திரன்கிட்ட அருள்மொழிவர்மர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இவங்களோட அழகெல்லாம் வந்து பூங்குழலியோட அழகு மாதிரி வருமா, சமுத்திரகுமாரியோட அழகு மாதிரி வருமா அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. அப்போ என்ன தம்பி என்ன தம்பி நீ இப்படி சொல்கிற அப்படின்னு திடீர்னு பார்த்தா குந்தவையோ இந்திராணி வந்து குந்திர குந்தவையாக மாறிடுறா. குந்தவை வந்து இந்த மாதிரி கேட்குறா. அப்போ என்னோட வானதி அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அருள்மொழிவர்மர் சொல்கிறாரு, இந்த மாதிரி எவ்வளோ நாள் தான் நீ சொல்கிறதே நான் கேட்டுட்ருக்கிறது அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. இந்த அன்புங்கிற சிறை இல்லை எவ்வளோ நாளாக நீ என்ன அடிமையாக வச்சிருப்ப, நீ சொல்கிறதையே நான் கேட்டுட்ருக்கணுமா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதெல்லாம் இல்லை, அன்புங்கிற சிறையில் நீ வந்து கைதி தான், நான் சொல்கிறத நீ வந்து கேட்டு தான் ஆகணும், நீ இவளை தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு பூ பொன்னியின் செல்வன்ட்ட குந்தவை வந்து சொல்கிற மாதிரி அவருக்கு வந்து கனவு வருது. அப்படியே வந்து பூங்குழலியை கூப்பிடுறாரு. பூங்குழலியும் வரா. வந்தோடனே பூ பூங்குழலி பூங்குழலின்னு ஏதோ கூப்பிடுற சத்தம் கேட்குது. அப்போ பார்த்தா பூங்குழலி தூங்கி முழிச்சு அதிகாலை ஆகுது, சூரியன் வந்து உதயமாகுது. அப்போ அந்த இதில் வந்து பார்த்தா பக்கத்தில் குதிரை, அதாவது அந்த விஷயத்த சொல்ல மறந்துட்டேனே, அந்த யானை, இவங்க வந்த யானைக்கிட்ட ஒரு குதிரை இருந்தது. அந்த குதிரையில தான் இந்த ஊமை ராணி அந்த இடத்துக்கு க கப்பல் புதஞ்ச இடத்துக்கு வந்திருக்காங்க. இவங்களுக்கு சமைச்சு கொடுத்துருக்காங்க, இவங்களை தூ தூங்க சொல்லியிருக்காங்க. எல்லாம் பண்ணிட்டு காலையில் அதிகாலையில் அவங்க அந்த குதிரையில் ஏறி அப்படி போகிறாங்க. போகிற சத்தம் கேட்குது. பார்த்தா அவங்க போகிறாங்க, அருள்மொழிவர்மர் இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கிறாரு. தூங்கிட்டு இருக்கும்போது தன்னோட பேரை சொல்கிற மாதிரி இருக்குது. அப்போ பூங்குழலி என்ன பண்ணுறான்னா, அருள்மொழிவர்மரை தட்டி எழுப்பி, இளவரசே என்னை நீங்கள் கூப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அருள்மொழிவர்மர் கண்ணை முழிச்சிட்டு என்ன பண்ணுறாருன்னா, இங்கே பாரு, நீ வந்து க ராத்திரி படுத்து தூங்கும்போது வாய்க்குள்ளேயே வந்து இது பண்ணலாம், அதாவது பாட்டு பாடலாம், ஆனால் நான் வந்து தூங்கிட்டு வந்து பேசக்கூடாதா அப்படின்னு கேட்குறாரு. கேட்டுட்டு அந்த இடத்துலேருந்து துள்ளி குதித்து அப்படியே எந்திரிச்சு பார்க்குறாரு. என்ன பார்க்குறாருன்னா, தன்னோட பெரியம்மா எங்கே அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அதாவது பெரியம்மா எங்கேன்னு அந்த ஊமை ராணி எங்கேன்னு பூங்குழலி கிட்ட கேட்குறாரு. அதுக்கு பூங்குழலி சொல்கிறா, கா அவங்க வந்து அதிகாலையிலேயே வந்து குதிரையில் ஏறி போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறா. அப்போ அவருக்கு இன்னொரு விஷயம் அவர் மனசுக்குள்ளே தோணிகிட்டே இருக்குது. அது வந்து என்னென்னா, அந்த குதிரை வந்து ஒரு உயர் ஜாதி குதிரை, அது வந்து அரேபிய நாட்டு மனிதர்கள்ட்ட தான் இருக்கும். அது வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ கம்பீரமாக இருந்தது. இந்த குதிரை இலங்கையில் இந்த ஊமை ராணிக்கு எப்படி கிடச்சிது அப்படின்னு அவர் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, என்ன சொல்கிறாருன்னா, பூங்குழலி இப்போ நீ உன்னோட படகை தேடிப்போ அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பூங்குழலி, அது வந்து ஆறோட நடுப்பகுதியிலலாம் இருக்கும், நான் வந்து போய் தேடி போகிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறா. இவன் இவர் வந்து புதஞ்ச கப்பல் பக்கத்துலேயே நின்றுட்டுருக்காரு. அப்படி நின்றுக்கிட்டே வந்து என்ன பார்க்குறாருன்னா, க அங்கே ஆற்றங்கரை கிட்ட இந்த தள்ளி கொஞ்சம் தள்ளி ஆற்றுல வந்து ஒரு படகு வர மாதிரி இருக்குது. அந்த படகுல வர்றது யாருன்னா, தளபதி பூதி விக்ரமகேசரியும் ஆழ்வார்க்கடியானும் வராங்க. அப்போ இவங்க ரெண்டு பேர் மட்டும் வராங்க. வந்தியத்தேவன் எங்கே அப்படின்னு பார்க்குறாரு. இவன் வந்தியத்தேவனை பார்த்து இவர் வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது ரெண்டு நாள் தான் வந்து வந்தியத்தேவன்கிட்ட பழகியிருக்காரு. அப்படி பழகி ரெண்டு நாளில் பழகியே ஏதோ ஒரு பல வருஷம் வந்து ரொம்ப நட்பாக இருக்க மாதிரி வந்தியத்தேவனை தான் ரொம்ப தேடுறாரு. அப்போ வானகுல வந்தியத்தேவன் எங்கேன்னு சேனாதிபதி கிட்ட கேட்குறாரு. அதுக்கு சேனாதிபதி, ஓ அந்த துருதுருப்பான பையனா, அவன் வந்து அதோ பார்த்தீங்களா அந்த கப்பலில் வந்து ஏறி போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அருள்மொழிவர்மர், அது என்ன கப்பல், எதுக்காக வந்து வந்தியத்தேவன் அதில் ஏறி போனான் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு சேனாதிபதி என்ன சொல்கிறாருன்னா, இதை பாருங்க இளவரசே, அந்த வந்தியத்தேவன் சமாச்சாரமும் இந்த வீர வைஷ்ணவன் சமாச்சாரமும் இவங்க என்ன மாதிரி எந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தான் வந்து அதிகமாக தெரியும். அதனால இதோ நிற்கிறானே வீர வைஷ்ணவன், இவன்கிட்டயே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, எனக்கு வந்து மூ மூளையே கலங்கின மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. இதோட அந்த அத்தியாயம் வந்து முடியுது. அடுத்த அத்தியாயம் என்னென்னா பேய் சிரிப்பு. இளவரசரும் பூங்குழலியும் வந்து இப்போ வந்து யானையில் ஓடி வந்துட்டாங்கல்ல, யா யானை மதம் பிடிச்ச மாதிரி இவங்க ரெண்டு பேரையும் அந்த இடத்துக்கு கொண்டு சேர்த்துருச்சு. ஆனால் அந்த மதம் பிடிச்ச யானை எங்கே போச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு இவங்க வந்து பயந்துட்டு இருப்பாங்கல்ல, இவங்களுக்கு என்னாச்சு, வந்தியத்தேவன் ஏன் அந்த கப்பலுக்கு போனான் அப்படிங்கிற கதையை சொல்ல மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கல்கி வந்து அந்த அத்தியாயத்தை ஆரம்பிக்கிறாரு. இந்த அத்தியாயம் வந்து நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தில் அதாவது என்னென்னா, இப்படி எங்கே போச்சோ யானை எங்கே போச்சோ, மதம் பிடிச்சி எங்கே போயிருக்கும் அப்படின்னு இவர் ரொம்ப புலம்பிக்கிட்டு இருக்காரு, தலையில் அடிச்சுக்கிறாரு யார், பூதி விக்ரமகேசரி. அதுக்கப்புறம் நம்ம வந்தியத்தேவனுக்கும் ஆழ்வார்க்கடியானுக்கும் ஒரு சண்டை நடக்குது. வீர வைஷ்ணவரை, நீ வந்து உன்னால தான் எல்லா பிரச்சனையும், உனக்கு வந்து எல்லாமே தெரியும், இளவரசர் எதுக்காக அந்த இதில் யானையில் ஏறி போனார், எதுக்காக அப்படி பண்ணாருங்கிற விஷயம் உனக்கு தெரியும். அப்படியே தெரிஞ்சாலும் நீ வந்து அவர் எதுக்காக போனார், எதுக்காக அந்த மாதிரி பண்ணார் அப்படிங்கிற விஷயத்த நீ வந்து முழுசாக சொல்ல மாட்ட. எந்த ஒரு செய்தியுமே நீ அரைகுறையாக தான் சொல்லுவ. நான் வந்து முதல்ல இருந்தே உன்னை வந்து பார்த்துட்ருக்கேன், நீ அப்படி தான் இருக்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்ருக்கான் வந்தியத்தேவன். அது அது என்னப்பா, எனக்கு என்னப்பா தெரியும், அவர் வந்து அங்கே அப்படி செஞ்சாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு வந்தியத்தேவன்கிட்ட ஆழ்வார்க்கடியான் சொல்கிறாரு. இதை வந்து சேனாதிபதி கிட்ட ஆழ்வார்க்கடியான் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது சேனாதிபதி, ஏன் நீங்கள் வந்து இளவரசரோட அந்த பயணத்தை வந்து தடை செய்யணும், அந்த பயணத்தை தாமதம் ஆக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து பண்ணுறீங்கன்னு நினச்சிட்டு அவர் வந்து அவருக்கு தான் யானை பாஷை தெரியுமே, அதனால யானை கிட்ட என்னமோ சொல்லி அந்த இடத்துக்கு யானையை யானையை வந்து அங்கே கூட்டிகிட்டு போயிருக்கலாம். இப்போ வந்து யானை சாதாரணமாக தானே இருக்குது இவங்க வந்ததுக்கப்புறம். அதுக்கப்புறம் வந்தியத்தேவன் எதுக்காக அந்த கப்பலுக்கு போனான் அப்படிங்கிற கதையை வந்து ஆழ்வார்க்கடியான் இப்போது அருள்மொழிவர்மர் கிட்ட சொல்கிறாரு. அதாவது என்னென்னா, வந்தியத்தேவன் அந்த கப்பல் அந்த இது இளவரசரை தேடிட்டு படகுல இவங்க மூணு பேரும் போயிருக்காங்க. அதாவது ஆழ்வார்க்கடியான், வந்தியத்தேவன், சேனாதிபதி பூதி விக்ரமகேசரி மூணு பேரும் போயிருக்காங்க. அந்த இதில் படகு ஓட்டனும் இருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும்போது தூங்கிட்டாங்க. அதாவது இந்த பூதி விக்ரமகேசரி, வந்தியத்தேவன் ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க. இந்த கப்பலில் இருப்பார் அருள்மொழிவர்மர்னு யோசிச்சுட்டு இருக்காரு ஆழ்வார்க்கடியான். அது பார்த்தா வேற ஏதோ கப்பல் மாதிரி தெரியுது, சோழ நாட்டு கப்பல் மாதிரி இல்லை. அதனால வந்து இவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்தியத்தேவன் அந்த கப்பலில் அந்த படகுலேருந்து எந்திரிச்சு வேகமாக கடலை நோக்கி ஓடி போகிறான். அப்படி ஓடி போகும்போது கடல் ரொம்ப ஆழமாக இருக்குது. அந்த க அந்த படகு கிட்ட வந்துட்டான். படகு கிட்ட வந்ததுக்கப்புறம் அதில் மூழ்கிற மாதிரி போயிட்டான். அந்த இது அந்த படகுல இருக்கிறவங்களும் வந்து தமிழ்நாட்டு ஆட்கள் மாதிரி இல்லை, என்னமோ ஒரு அரேபிய நாட்டு ஆட்கள் மாதிரி இருக்காங்க. இவனுக்கு வந்து கையை கொடுக்குறாங்க. கையை கொடுத்து மேலே ஏற்றுனக்கப்புறம் அந்த படகுல இருந்த மூணு ஆட்களில் ரெண்டு பேர் வந்து பார்த்திபேந்திர பல்லவன் கூட பார்த்த மாதிரி இருந்தது வந்தியத்தேவனுக்கு. அதாவது அருள்மொழிவர்மரை கொல்ல வந்த ஆட்கள் மாதிரி தெரிஞ்சது. அதுக்கப்புறம் முகத்தில் துணி ஒருத்தன் போட்டிருக்கான், அதில் பாதி வந்து முகம் தெரியுது கொஞ்சம். அந்த முகத்தை பார்த்தா மந்திரவாதி ரவிதாசன் மாதிரி தெரியுது வந்தியத்தேவனுக்கு. இவன் ரவிதாசன் தான், இவன் எதுக்கு இங்கே வந்தான், என்ன பண்ணுறான் இங்கே அப்படின்னு யோசிக்கிறான். இளவரசரை கொல்றதுக்காக வந்திருக்கானா அப்படின்னு யோசிச்சுட்டு சரி இவன்கிட்ட ஏதாவது பேச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு கொடுக்குறான். அப்போ வந்து எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ர அந்த மந்திரவாதி ரவிதாசன் வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த கப்பலுக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு வந்து வந்தியத்தேவன் அந்த கப்பல் எங்கே போகுது அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ரவிதாசன் சொல்கிறான், அந்த கப்பல் எங்கே போகுதுன்னு அந்த கப்பலில் போய் ஏறினதுக்கப்புறம் தான் தெரியும் அப்படின்னு அவன் சொல்கிறான். இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் கப்பல் வந்துடுச்சு. கப்பல் பக்கத்தில் இவங்க வந்து போயிட்டாங்க, படகும் போயிடுச்சு. என்ன பண்ணுறாங்கன்னா அந்த படகுல இருந்து ஒவ்வொருத்தராக மேலே ஏறி போகிறாங்க ஏணியில். அப்போ படகுல வந்த மூணு பேரும் ஏறி போனதுக்கப்புறம் ஏணியை வந்து எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கிற நேரத்தில் வந்தியத்தேவன் அந்த கப்பலில் இருக்கிற ஏணியை பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கான். அப்படி தொங்கிட்டு எப்படியோ கஷ்டப்பட்டு கப்பலோட தளத்துக்கு மேல் தளத்துக்கு வந்துட்டான். அங்கே பார்த்தா வந்திருக்கிறது ஏதோ சோழ நாட்டு கப்பல் மாதிரியே இல்லை, அரேபிய நாட்டு கப்பல் மாதிரி இருக்குது. சுற்றி நிற்கிறவங்களும் என்னமோ ராட்சசர்கள் மாதிரி இருக்காங்க, அரேபிய ஆட்கள் தான் இருக்கிறாங்க. அப்போ இவனுக்கு வந்து தெரியுது, இது வந்து சோழ நாட்டு கப்பல் கிடையாது, இது ஏதோ அரேபிய நாட்டு கப்பல். குதிரையை வந்து விற்கிறதுக்காக இந்த அரேபிய நாட்டு ஆட்கள் வந்திருக்காங்க, அவங்க கப்பல் இது அப்படின்னு இவனுக்கு வந்து புரியுது.
பக்கத்தில் இருக்கிற அந்த அரேபிய நாட்டு ஆட்கள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப உயரம் உயரமாக இருக்காங்க, ராட்சசர்கள் மாதிரி இருக்காங்க, கையெல்லாம் வந்து அவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. அதை பார்த்தோன்னே வந்து அவங்க ஏதோ பாஷையில் பேசுகிறாங்க, இது இவனுக்கு புரியலை. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா வந்தியத்தேவனை வந்து கப்பலோட நடு தளத்தில் தள்ளி அவனை வந்து ஒரு கயிறால் கட்டி அந்த கயிறை கட்டி வந்தியத்தேவனை கையையும் காலையும் தூ பிடிச்சி அப்படி தூக்கிட்டு போய் வந்து கப்பலோட கீழ் தளத்தில் வைக்கிறாங்க. அந்த கீழ் தளத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே உருட்டு கட்டையாக இருக்குது. அந்த கட்டையோடு சேர்த்து கயிறை வந்து கட்டுறாங்க, வந்தியத்தேவன் மேலே அப்படி கட்டுறாங்க. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா கொஞ்ச நேரத்தில் கப்பல் வந்து நான் அதாவது கப்பல் அப்படி நகர ஆரம்பிக்குது. அதாவது கப்பல் வந்து இப்போ நகர ஆரம்பிச்சிருச்சு, வேறு இடத்துக்கு போக ஆரம்பிச்சிருச்சுன்னு இவனுக்கு வந்து தெரியுது. அதில் வந்தியத்தேவன் கூட வந்தது ரவிதாசன் தான் அப்படிங்கிறது இவனுக்கு வந்து லேசாக சந்தேகமாக இருக்குது. வந்து ரவிதாசன் தானோ அது, குரலும் அப்படி தான் இருக்குது, இவன் எதுக்காக இங்கே வந்தான் அப்படின்னு யோசிக்கிறான். அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு பேய் சிரிப்பு பயங்கரமாக ஒரு ச சத்தமாக சிரிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. அதுவும் இல்லாமல் அவன் வந்து முகத்தை அப்படி மூடியிருக்கான்ல, அந்த மூடி இருக்க முகத்தோட அப்படி துணியை போட்டு மூடி இருக்கிறதுனால அந்த சத்தம் சிரிப்போட சத்தம் ஏதோ பேய் சிரிக்கிற மாதிரியே சத்தம் கேட்குது. அதை பார்த்து அவன் பயந்துட்டான். அதுக்கப்புறம் அந்த துணி வந்து காற்றுல அப்படி பறக்குது. ப பறந்தோடனே என்ன ஆகுதுன்னா அது ரவிதாசன் தான்னு இவனுக்கு இவன் வந்து ரவிதாசன் தான் அப்படின்னு வந்தியத்தேவன் கண்டுபிடிச்சிட்டான். அப்படி பார்த்தோன்னே ரவிதாசன் வந்தியத்தேவனை பார்த்து என்ன சொல்றான்னா, அடே வாணர் குலத்து வீரனே, நான் வந்து இந்த இவனை தேடி தான் வந்தேன், அருள்மொழிவர்மர், அதாவது இளவரசனை தேடி தான் அந்த புலியை தேடி வந்த இடத்துல வாணர் குலத்து குள்ளநரி நீ வந்து மாட்டிக்கிட்ட, அது எனக்கு ஒரு சந்தோஷம்தான் அப்படின்னு சொ சொல்கிறான். அதை கேட்டோடனே வந்து இப்படி என்ன பண்ணுறாங்கன்னா அப்படி பேசிக்கிட்டு இருக்கான். இங்கே வந்து அருள்மொழிவர்மர்கிட்ட இந்த மாதிரி இவன் அந்த கப்பலில் மாட்டிக்கிட்ட விஷயத்த சொல்கிறான். அதுக்கப்புறம்தான் வந்து ஆழ்வார்க்கடியான் அப்படி சொன்னதுக்கப்புறம்தான் அருள்மொழிவர்மருக்கு விஷயம் புரியுது. அதாவது அந்த ஊமை ராணி ஓட்டிகிட்டு போன குதிரை வந்து அரேபிய நாட்டு குதிரை தான். அந்த குதிரை வந்து எங்கேயோ தவறி வந்திருக்கு. அது கிட்ட அந்த ஊமை ராணி வந்து அன்பை காட்டி தன்வசமாக ஆக்கிக்கிட்டாங்க, தனக்கு சொந்தமாக்கிட்டாங்க அப்படின்னு அவருக்கு வந்து புரியுது. இப்போ வந்தியத்தேவனை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு.
அப்புறம் பார்த்தா ரொம்ப தூரத்தில் இருந்து ஒரு குதிரை ஒன்று ஓடி வர மாதிரி இருக்குது. அந்த குதிரையில் ஒரு பொண்ணு உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. அந்த குதிரையில் வந்து முகக்கயிறும் இல்லை, உட்கார்றதுக்கு சரியான ஆசனமும் இல்லை. வெறும் குதிரை அப்படி ஓடி வருது. அந்த குதிரையில் யார் அந்த பொண்ணு அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஊமை ராணி தான் வராங்கன்னு அருள்மொழிவர்மருக்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் அருள்மொழிவர்மர் அந்த கப்பலுக்கு போய் வந்தியத்தேவனை காப்பாற்றுவாரா, அதுக்கப்புறம் என்ன விஷயம்லாம் நடக்க போகுது, இந்த கப்பலில் வந்தியத்தேவனும் இருக்கான், ரவிதாசனும் இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறாங்க, ரவிதாசன் வந்து வந்தியத்தேவனை என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.